வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களை சொத்தையும் கொடுத்து சொந்தங்களையும் கொடுக்க போகும் மூன்று கிரக பெயர்ச்சி, என்ன சொந்தம், எந்த வழியில் சொத்து பார்த்துருவோம் இன்றைய பதிவில். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஜென்மத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்து விட்டார் மார்ச் இருபத்தி ஒம்போதில். கும்பத்திலேருந்து இடம் மாறி உங்கள் ராசிக்கு ஜ சனி பகவான் வந்துட்டார். ஜென்ம சனி என்றாலும் இரண்டரை வருடம் அடுத்து இருக்க போகிறார். ஸோ ரெண்டரை வருஷம் கெட்டு தான் பண்ணுவாரா? அப்படித்தான் இல்லைங்க. சனி கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. ஆனால் சனி எந்த ஒரு கிரகம் கொடுப்பதையும் தடுக்க முடியும். ஸோ அதான் சனிக்குள்ள ஒரு வல்லமை. அப்படிப்பட்ட சனிவான் உங்களுடைய ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு எதை கொடுக்க போகிறார்? ஸோ இந்த ஒரு நேரத்தில் மூன்று கிரக பயிற்சி நடக்கப்போது மே மாதத்தில். மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி, மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி. குருபான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு இடம் பெயர போகிறார். அதாவது மீனத்துக்கு நான்காம் வீட்டில் குருவான் இருக்க போகிறார். ராகுவான் உங்களுடைய ஜென்ம ராசி மீன ராசியில தான் இருக்கார் ராகு. அவர் மே மாதம் பதினெட்டாம் தேதி இடப்பெயர்ச்சி அடைஞ்சு பன்னெண்டாம் வீடான கும்பத்துக்கு போகிறார். அதே போல் ஏழாம் இடான கன்னியில் இருந்த கேது பகவான் இடம் மாறி ஆறாம் இடம் சிம்மத்துக்கு போக போகிறார். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மூன்று கிரகத்தில் இந்த கேது அமரக்கூடிய வீடு ஆறாம் வீடு, இதுதாங்க ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது பண்ண போகுது. ஜென்ம சனியில் யாருக்காவது இப்படி ஒரு நல்லது நடக்குமான சத்தியமாக இல்லைங்க. யாருக்கும் நடக்காத ஒரு அதிசயம் மீன ராசிக்காரர்களுக்கு நடக்குது என்றால் அது கேது பகவானால தான். அப்படி என்னங்க செய்ய போதுன்னா, அந்த ஆறாம் வீடுன்றது எதிரியையும் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லைம்பாங்க. இப்போ இந்த கேது ஆறாம் வீட்டில் போய் அமர்றதுனால ஆறாம் வீட்டை கெடுப்பார். ஆறாம் வீட்டை கெடுத்தா என்ன நடக்கும்னா, எதிரி கெட்டு போனால் என்ன ஆகும்? நல்லா இருப்பீங்க, எதிரியோட தொல்லை இனி இல்லை. கடன் கெட்டு போச்சுன்னா என்ன அர்த்தம்? கடன் குறையும், கடன் அழிஞ்சு போகும்னு அர்த்தம். நோய் தீர்ந்து போச்சுன்னா, நோய் கெட்டு போச்சுன்னா என்னாச்சுன்னா ரொம்ப நல்லது நடக்க போது, உடல் ஆரோக்கியம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். இதுதாங்க விஷயம். ஜென்ம சனியில் யாருக்கும் இந்த மாதிரி ஒரு யோகத்தை எந்த ஒரு கிரகம் கொடுக்காது. கேது மூலமாக இந்த ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது மீனராசிக்காரங்களுக்கு. ஸோ அப்போது சனியால் வேறு என்ன கெடுதல் உங்களுக்கு பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கூடுதல் பொறுப்புகளை கொடுப்பார். ஆமாங்க, ஏன்னா பன்னெண்டில் ராகு, வெளிநாடு மாற்றம், வேறு ஊர் மாற்றம், வீடு மாற்றம், தனி கொடுத்தனம் அல்லது சொந்த பந்தங்களை விட்டு விலகி போகிறது போன்ற நிலைப்பாடுகள் ஏற்படும். அதனால் கூடுதல் பொறுப்புகள், கூடுதல் உழைக்க வேண்டிய தருணமாக உங்களுக்கு இருக்கும். புதுசாக ஒரு உறவு கிடைக்கும்.
சரிங்களா? அப்போது திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு, புதிய உறவுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு, பழைய நண்பர்கள் போய் புதிய நண்பர்கள் ஏற்படுவார்கள். ஸோ இதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ பன்னெண்டில் ராகு இருக்கிறதுனாலையும் நாலில் குரு இருக்கிறார். நான்காம் வீடு சொத்துக்களையும் சுகத்தையும் சொல்லக்கூடிய வீடு. அப்போ புதிய ஒரு ஊரில் வீடு கட்டுறது, ஒரு கடை திறக்கிறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, புதிய ஒரு இடத்துல போய் படிக்கிறது போன்ற நிலைப்பாடுகள் உருவாகும். பன்னெண்டில் ராகு இருக்கிறனால சொத்து பாகப்பிரிவினை ஏற்படும். ஸோ எப்படி பார்த்தாலும் புதியதொரு ஊரில் புதியதொரு இடத்துல வாழ்க்கையை ஆரம்பிக்க போகும் மீனராசியில் பிறந்த நண்பர்களே அது உறுதி. சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்போ ஜென்மசனி காலகட்டத்தில் மீனராசியில் பிறந்த ஒரு எழுபது சதவீத நபர்களுக்கு ஊரையோ தொழிலையோ வேலையையோ உறவையோ மாற்றப் போகிறது உறுதி. அது இந்த மூன்று கிரகத்தின் மூலம் உங்களுக்கு ஏற்படும். கூடுதல் பொறுப்புகளும் இருக்கும். புதிய இடத்துக்கு போகும்போது, புதிய ஒரு ஊருக்கு போகும்போது எல்லாத்தையும் நீங்கள் முதல்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் அதில் என்ன ஒரு நல்லதுன்னா, பழைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை இருக்காது. சரிங்களா? அதில் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். ஸோ அதில் உங்களுக்கு நிம்மதி சந்தோஷத்தை இந்த கிரகங்கள் கொடுக்கிறார்கள். இதில் நாலில் குருவான் இருக்கனால கண்டிப்பாக சுகத்திற்கு குறைவு இருக்காது, அதில் கவலைப்பட தேவையில்லை. கேதுவான ஆறில் இருக்கனால எதிரி கடன் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்வீங்க. வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு எந்த ஒரு ராசிக்கும் கிடைக்காது. உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது பயன்படுத்திங்க. ஜென்மசனியில் இப்படிப்பட்ட ஒரு யோகமா இதுவரை யாருக்கும் கிடைக்காது, இனி யாருக்கும் நடக்காது, உங்களுக்கு மட்டும்தான். வாய்ப்பு பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பிடிச்சா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro News channel சார்பாக அன்பான வணக்கங்கள்.